உயர் அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். எங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அதற்காக மனமார்ந்த நன்றிகள். ஒரு சின்ன கருத்து. போலீஸ் வேன் வருது, ஜீப் வருது, இல்லை விஐபி செக்யூரிட்டி வழிவிட்டதுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு கால் டாக்ஸி போகுது, ஒரு ஆட்டோ போகுது, பைக்கில் போகிறாங்க. நியூஸ் பேப்பர், டிவி, இந்த மாதிரி மீடியாக்களில் காவல்துறை அதிகாரிகள் இல்லை ஒரு நியூஸ் போடுங்க. எனவே இது சம்பந்தமாக உடனடியாக ஆக்ஷன் எடுக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். தமிழக போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். டிராபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட், முதல்ல உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒழுங்காக வாகனம் ஓட்டுறதுக்காக எங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அதற்காக மனமார்ந்த நன்றிகள். ஒரு சின்ன கருத்து. நான் ஒரு வாகன ஓட்டியாக இந்த பதிவு பண்ணுறேன். நான் காரில் போகும்போது ambulance வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சைட் மிரரில் சிவப்பு நீலம் ப்ளூ அண்ட் ரெட்டில் லைட்டு வந்து அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கும். அதை பார்த்தோன்னே ஒரு ambulance வருது, இல்லை ஒரு காவல்துறை போலீஸ் வேன் வருது, ஜீப் வருது, இல்லை விஐபி செக்யூரிட்டி ஒரு உயர் அதிகாரி யாராவது போகிறாங்க, மினிஸ்டர்ஸ் போகிறாங்க, ரொம்ப முக்கியமானவங்க எஸ்கார்டு போகிறாங்க, இல்லை ஃபயர் சர்வீஸ் எமர்ஜென்சிக்கு யாரோ போகிறாங்கன்னு வழி விடுவோம். இதுதான் இத்தனை வருஷமாக இருக்கிற பழக்கம். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா எல்லா வாகனத்துலேயும் bike, car, tempo, auto, bus எல்லாத்துலேயுமே இந்த சிவப்பு நீல அந்த பல்ப், அதாவது ஆம்புலன்ஸில் என்ன பல்ப் இருக்குமோ, ஒரு போலீஸ் வேன் ஜீப் வரும்பொழுது அதில் எப்படி லைட் எரியுமோ இதே மாதிரி நல்லா பவர்ஃபுல்லாக லைட் போட்டுட்டு எல்லாரும் ஓட்டுறாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மாதிரி லைட்டு பார்த்தோன்னே ஒரு ambulance உ யாரோ எமர்ஜென்சி நினச்சி வழி விடுறேன். வழி விட்டதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கால் டாக்ஸி போகுது, ஒரு ஆட்டோ போகுது, பைக்கில் போகிறாங்க. அப்போ குழப்பம் வருது. அந்த லைட் எரிஞ்சால் என்ன அர்த்தம்? ஒரு எமர்ஜென்சியாக போகிறாங்கன்னு அர்த்தம். எல்லாரும் பொதுமக்கள் எல்லாரும் ஆட்டோ, பஸ்ஸு, பைக்கில் எல்லாம் வச்சுட்டு போகும் பொழுது மற்றவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. குறிப்பாக எனக்கு நான் ஓட்டும்போது கன்ஃபியூஸ் ஆகுது. இந்த மாதிரி வழி விட்டுட்டு என்ன இவங்க போட்டிருக்காங்களே அப்படின்னு நினைக்க தோணுது. இது என்ன ஆகுன்னா போக போக என்ன ஆகுன்னா உண்மையான ambulance உ உண்மையாக ஒரு எமர்ஜென்சிக்கு போகும்பொழுது யாரும் வழிவிட மாட்டாங்க. சரி யாரோ போட்டு போகிறாங்க அப்படின்னு. எனவே இதை நான் ரோட்டில் டெய்லி நான் பார்த்துட்டு இருக்கிறனால இது வர வர அதிகமாயிட்டே வருது அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உடனடியாக தொலைக்காட்சி, நியூஸ் பேப்பர், டிவி இந்த மாதிரி மீடியாக்களில் காவல்துறை அதிகாரிகள் இல்லை ஒரு நியூஸ் போடுங்க, இந்த மாதிரி லைட் யாரும் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஒரு உடனே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி மீறி நீங்கள் அறிவுரை சொல்லி அதுக்கப்புறமும் சில பேர் கழட்டாமல் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு ஃபைன், கட்டணம் வசூலிக்கலாம். இப்படி செஞ்சு உடனடியாக இந்த செயலை நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது என்னை போன்ற ஒரு வாகன ஓட்டிகளுக்கு இது மிகவும் இடையூறாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, கன்ஃபியூஸாக இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனவே இது சம்பந்தமாக உடனடியாக ஆக்ஷன் எடுக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச காவல்துறை, இந்த டிராஃபிக், இந்த போக்குவரத்து துறையில் யாராவது உங்களுக்கு நண்பர்கள் காவல்துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது பைக்லேயோ கார்லேயோ டெம்போலையோ ஆட்டோலையோ இந்த மாதிரி விளக்குகள் வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி இனிமேல் அந்த பல்பை பயன்படுத்தாமல் அந்த லைட்டை கட் பண்ணி அவங்க வண்டியை ஓட்டி மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு இது போன்ற ஒரு முக்கியமான பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, நாம் இப்பொழுது பயன்படுத்தும் சமையலுக்கு, நமது அழகுக்கு, வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தும் 100ல் 95 பொருள்கள் தரமில்லாத பொருளாக இருக்கிறது. ஆர்கானிக் இல்லாமல் இருக்கிறது, பாரம்பரியம் இல்லாமல் இருக்கிறது, குப்பையாக இருக்கிறது, கெட்டுப்போய் இருக்கிறது, சரியில்லை. சிலதெல்லாம் அந்த பொருளே இல்லை, பியூர் கெமிக்கல் ஆயிடுச்சு. நாம் நல்லா இல்லாமல் இருக்கிற காரணம், நமக்கு நோய் வரக்கு காரணமே இந்த பயன்படுத்தும் பொருட்கள் தான். இப்படி இந்த பொருளெல்லாம் எப்படி டூப்ளிகேட்டாக தரம் இல்லாமல் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும், நாம் எப்படி நாமளே சொந்தமாக சுயசார்பில் நல்ல பொருளை தயாரிக்கிறது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங், சுயசார்பு வாழ்க்கைங்கிற இடத்துல 200க்கும் மேற்பட்ட பதிவுகள் இருக்குது. சோப்பு, குங்குமம், கண்ணுமையி, குளியல் பொடி, இதெல்லாம் நாமளே எப்படி வீட்டில் தயாரிக்கிறது, அப்பளம் உட்பட எல்லா பொருளும். எனவே அந்த வீடியோவை பார்த்து நீங்களே பொருள் செய்து இனிமேல் பயன்படுத்துங்கள். அப்பத்தான் நாம் ஹாப்பியாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக வாழ முடியும். ஒருவேளை இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லாதவங்க அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் வாங்கிக்கலாம். அம்மி தற்சார்பு சந்தையில் நல்ல பொருட்கள், ஆர்கானிக்கான பொருட்கள், தரமான பொருட்கள் யாரெல்லாம் தயாரிக்கிறாங்கிறத பல வருடமாக தேடி தேடி அவங்ககிட்டிருந்து வாங்கி உங்களுக்கு கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயம்தான் அம்மி தற்சார்பு சந்தை. இங்கே அரிசி, பருப்பு, குளியல் பொடி, குங்குமம், தேன், நன்னாரி சர்பத், இப்படி ஒரு 800க்கும் மேற்பட்ட பொருள்கள் நம்ம சாதாரணமாக பயன்படுத்துகிற எல்லா பொருளும், சமையலுக்கு பயன்படுத்துறது, காஸ்மெட்டிக்ஸு, அழகு சாதன பொருட்கள், எல்லா பொருட்களும் ஆர்கானிக் முறையில் உங்களுக்கு சுத்தமாக ஒரிஜினல் கொடுப்பதற்காக ஏற்பாடு பட்டுள்ள ஒரு விஷயம்தான் அம்மி தற்சார்பு சந்தை. எனவே உங்களுக்கு இந்த மாதிரி பொருள் வேணும்னா நீங்களே செய்யுங்க. இல்லை யாரெல்லாம் செய்கிறாங்களோ தேடி கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட வாங்குங்க. அந்த வாய்ப்புகள் இல்லாத நபர்கள் நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் வாங்கிக்கலாம். aammii.com இதன் மூலியமாக 800க்கும் மேற்பட்ட வீட்டில் நாம் பயன்படுத்தும் பொருட்களை சுத்தமாக ஆர்கானிக்காக நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்க முடியும். ஒருவேளை இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் தெரியாதவங்க 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நல்ல பொருட்களை வாங்கி கொள்ளலாம். அம்மி தற்சார்பு சந்தையில் நல்ல சுத்தமான ஆர்கானிக் பொருட்கள் கிடைக்கிறது. ஒருவேளை இந்த அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும் பொருள்களை நீங்கள் உங்கள் ஊருக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு கொடுக்கறதா இருந்துச்சுன்னா, நீங்கள் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஏஜென்சி மாதிரி, ஒரு ஃப்ரான்சைசிஸ் மாதிரி நீங்கள் பேசி பொருட்களை வாங்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் குறைச்சி கொடுக்கப்படும். அப்போ நீங்கள் அதை வாங்கிட்டு போய் நீங்கள் ஊரில் உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இதன் மூலியமாக நல்ல பொருளை கொடுத்தோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியும் இருக்கும், உங்களுக்கும் கணிசமான முறையில் ஒரு வருமானம் வரும். ஒன்று நீங்களே செஞ்சு பொதுமக்கள் மற்றவங்களுக்கிட்ட கொடுங்க, இல்லை நல்ல பொருள் செய்கிறவங்ககிட்ட வாங்கி கொடுங்க. தற்சார்பு வாழ்க்கைக்கு மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நல்ல பொருட்கள் தயாரிக்கும் நபரிடம் பொருட்களை வாங்குங்கள், நீங்களும் தயாரியுங்கள். அப்பொழுதுதான் சுயசார்பு வாழ்க்கைக்கு நாம் இந்த உலகத்தை அழைத்துச் செல்ல முடியும். அம்மி தற்சார்பு சந்தை. இப்படிக்கு healer baskar.